ஊழியர்களுடைய 3 ஆண்டுகள் முடிந்த நேரத்தில் அவங்களை பணி வரைமுறை செய்து முன்தேதியிட்டு ஆணை வழங்கப்படும் என்ற கொள்கையை மீறி இன்று அது நிராகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. அது முன்தேதியிட்டு அமுல்படுத்த வேண்டும் என்ற முக்கியமான ஒரு கோரிக்கை. அதே மாதிரி நீண்ட காலமாக தொழில்நுட்ப ஊழியர்கள் பதவி உயர்வு இல்லாமல் பணி விதிகளை உருவாக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அவர்களுக்கு பணி விதிகளை உருவாக்கி அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கை. அடுத்து புதுசாக இன்னைக்கு பேரூராட்சித்துறை வளர்ந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில கணினி இயக்குவர் பணியிடம், ஓட்டுநர் பணியிடம் உட்பட சுகாதார அடிப்படை பணிகள் செய்யக்கூடிய அதில் தேவையான பணியிடங்களை உருவாக்க வேண்டும் என்ற கொள்கை. அது நிர்வாக பணியிடம் இன்று பேரூராட்சித்துறை வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பதவி உயர்வு என்பது எட்டாக்கனியாக இருக்கிறது. அனைத்து நிலையிலையும் தேவையான உதவியாளர், தலைமை எழுத்தர் உள்ளிட்ட பணியிடங்களை தோற்றுவித்து அனைத்து நிலையிலும் பணிமுப்பு பட்டியல் வெளியிட்டு முறையாக பணபயன் வழங்கக்கூடிய அளவுக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற உட்பட ஒரு 11 அம்ச கோரிக்கைகளை இன்று மாநிலம் பூராக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வரும் வகையில் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்படிப்பட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி 11. உங்க பேர் சார்?
என்னுடைய பேர் எஸ் கனகராஜ், மாநில பொதுச் செயலாளர்.
சார்.